இது வரைக்கும் கடன் பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருந்து வந்த மிதன இது ஒரு பின் ஆஃபரு நோய் நொடிகளில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த மிதன இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எனக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கழிவு பாதையில் அதாவது எட்டு என்பது கழிவு பாதையும் சொல்லலாம் அதான் எல்லாமே அதை சேர்த்து தான் வரும் அந்த கழிவு பாதையில் சேர்க்கப்பட்ட இடத்துல நம்மளுக்கு ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்பட்டு இருந்தால் அந்த தொந்தரவுகள் நீக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய நாட்கள் வந்து கொண்டே இருக்குது கொஞ்சம் பொறுத்துங்க தான் சாப்பிடும் போன முறைலாம் கொஞ்சம் கடினமான காலம் தான் ஆனால் இந்த முறை பிப்ரவரி மாதத்திலே அவங்களுக்கு தொடக்கமே வெற்றி என்று தான் சொல்லணும் இந்த வண்டி வாகனங்களில் மட்டும் கொஞ்சம் போக்குவரத்து குறைத்து கொள்ளுங்கள் வேல் முருகனுக்கு அரகரோகராம் ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேளாயத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மிதனராசி நேயர்களே ஐயா இந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறக்கூடிய செவ்வாய் உச்ச பெயர்ச்சி பலாபலங்கள் உங்களுக்கு சாதகம் என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை ஐயா முதல்ல நல்லத்தாங்க சொல்லணும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் அதாவது ரொம்ப கடுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டீங்க தான் நான் இல்லைன்னே சொல்ல எந்த சூழ்நிலையிலும் வாழக்கூடிய தன்மை மிதன ராசிக்காரருக்கு மட்டும்தான் உண்டு இதை நீங்கள் பன்னெண்டு ராசியில் இருக்கக்கூடிய ஒரே ஆளையாரான மிதன ராசிக்கார்தான் நீங்கள் ஐ லெவலில் கொடுத்தாலும் அதே பேலன்ஸ் தான் ஐநூறுரூபா சம்பாதிச்சாலும் ஒரே பேலன்ஸ் தான் அஞ்சு கோடி சம்பாரித்தாலும் ஒரே பேலன்ஸ் தான் நம்மக்கிட்ட கிட்டே இருக்கக்கூடிய புன்னகை என்றுமே இருக்கும் எந்த சந்தோஷத்தை நாமளே எழுந்துக்கூடாது அந்த பக்குவத்துக்கு நாம் கொண்டு வந்தோம் ஏன்னா ஆறு குடையவனும் அவரே தான் பதினொன்று குடையோனும் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று நாம் இருக்கும் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தை உச்ச பலாபலங்களை பார்க்கிறார் நேரடி பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்வை சதி இது வரைக்கும் கடன் பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருந்து வந்த மிதனராசிக்காரங்களுக்கெலாம் இது ஒரு பின் ஆஃபரு நோய் நொடிகளில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த மிதன இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எனக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கழிவு பாதைகள் அதாவது எட்டு என்பது கழிவு பாதையும் சொல்லலாம் அதான் எல்லாமே அதை சேர்த்து தான் வரும் அந்த கழிவு பாதையில் சேர்க்கப்பட்ட இடத்துல நம்மளுக்கு ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்பட்டு இருந்தால் அந்த தொந்தரவுகள் நீக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது தொந்தரவுலாம் நீங்க நிம்மதியான ஒரு உறக்கங்கள் காணப்பட போகுது சற்று கோபத்தை மட்டும் கொள்ளுங்கள் என கோபம் கண்டிப்பாக இருக்கும் இரண்டாம் இடத்தில் நம்ம செவ்வாய் பகவானோ சனி பகவானோ பார்க்கப்பட்டால் தேவையில்லாத விஷயங்களில் நாம் ஆளாகக்கூடும் சற்று கோபம் கண்டிப்பாக இருக்கும் மற்றபடி எல்லாமே நன்மை தரக்கூடிய இடத்துல தான் அமையப்போகிறது ஐயா இது வரைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் இல்லைனா இனிமேல் லக்ஷ்மி கடாட்சம் உருவாகக்கூடிய காலம் தான் இனிமேல் நம்மளுக்கு வரப்போகுது செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகவும் மாதமாகவும் அமையப்போகிறதுனா கண்டிப்பாக ஏற்றுக்கலாம் இந்த முப்பது நாள் நாற்பது நாட்களாக கூட இருக்கும் நம்மளுக்கு செல்வங்கள் கண்டிப்பாக கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நாட்களாக இருக்கும் கடன் பிரச்சனை ஏதோ ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு ரொம்ப நாளாக தேங்கியிருக்குது எதுவும் கிடைக்க முடியல அதாவது வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடையாது அல்லது மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இல்லைங்க சுவாமி நான் எப்படி தான் சாமி முன்னுக்கு வர்றதுன்னா இந்த நாட்கள் உங்களுக்கு இறைவனே நம்மளுக்கு அருள்பாளிக்க முருகப்பெருமானே அருள்பாளிக்கப்பெறும் வேண்டுங்க முருகப்பெருமான் வேற யாரும் இல்லை செவ்வாய் பகவான் வேற யாரும் இல்லை எல்லாருமே ஒருவர் தான் வீரியம் தைரியம் வீரியத்துக்கான அதிபதி அவர் உங்களுக்கு தொழில் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் என்பது தொழிலில் குறிக்கும் கடன் நோய் கடன்லாம் எல்லாமே அதுவும் சேர்ந்து தான் வரும் நிரந்தர தொழில் என்று சொல்லக்கூடிய பகை இருந்தால்தான் மொத்தம் வேலை செய்ய முடியும் ஐயா போட்டி போட்டு தான் வேலை செய்யணும் ஒரே போட்டி இப்போது ஆடுகளம் என்று இருந்தால் போட்டி இருந்தால் தான் அந்த விளையாட்டுக்கான மதிப்பே கிடைக்கும் ஒருவர் விளையாடுவது விளையாட்டில் ரெண்டு பேர் அவர் அந்த அந்த போட்டித்தன்மை லாபம் என்று சொல்லக்கூடிய லாபாதிபதியும் நம்மளுக்கு அவர் தான் பதினோராம் அதிபதியும் அவர் தான் ஒரே மனதில் இதுவரைக்கும் ரொம்ப வலிமையெல்லாம் இழந்துட்டாங்க மிதனராசிக்காரில் அந்த அஷ்டமத்து சனியின்லையே ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் இழந்துட்டாங்க அட நாங்கள் அப்படியே வாழ்க்கையை அப்படின்னா வாழ்ந்துக்கிறோங்க அப்படின்ற ஒரு சலிப்பான ஒரு எண்ணத்துக்கூட நிறைய பேர் போயிருக்காங்க மிருகசீரஸும் பரவாயில்லை மற்றும் திருவாதிரையும் புனர்பூசமும் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை என்று தான் சொல்லலாம் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய நாட்கள் வந்து கொண்டே இருக்கு கொஞ்சம் பொறுத்துங்க தான் சாகும் ஏன்னா அஷ்டமத்து சனியின் அந்த கொஞ்சம் தள்ளணும் அவர் பகவான் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும் தான் நம்மளுக்கான பார்வைகள்லாம் அந்த பாதிப்புலாம் விலகும் சா மனதில் இருந்து வந்த தொல்லைகள் அனைத்தும் முதல்ல மனதில் இருக்குது பாருங்க தேவையில்லாத பிரச்சனைலாம் நாம் சேர்த்துக்கிறோம் பாருங்க அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் அந்த வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வாக அமையும் இந்த நாட்கள் நம்ம எதனா ஒரு மருந்து எடுத்துக்கோன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாட்களாக அமையும் போகிறது வெளியூர் சென்று வியாபாரம் செய்யக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் சாமி கமிஷன் ஏஜென்சி பெற போகிறீங்க கமிஷன் ஏஜென்சி கண்டிப்பாக பெறக்கூடிய நாட்களாக அமைய போகிறது ஐயா திடீர் லக்ஷ்மி கடாட்சம் எங்கிருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க எட்டிலே செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று நேரடி பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு நம்மளுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்குறாரு ரெண்டும் மூணையும் பார்வை பதிக்கிறாருங்க தொந்தரவு கிடையாதுங்க இளைய சகோதரன் இவங்களாம் இருந்தாங்க பாருங்கள் கருத்து வேறுபாடு அவங்களுக்கு எல்லாம் எண்ணங்கள் இனிமேல் தொந்தரவு விலக போகுது இளைய சகோதரி கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுலாம் போகுது காரிய தடை முதல்ல உடையுங்க எது தொட்டாலும் தொடங்கவில்லை தொடங்கலை தொடங்கல்கிற போ அந்த தாரிய தடை ஒரு முறை பார்த்தாலே போதும் செவ்வாய் பகவான் ஒரு முறை பார்த்தாலே போதும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படும் மகா தோஷம் அல்லவா செவ்வாய் தோஷம் நான் எதுவுமே தோஷமாக எடுத்துக்கிறது கிடையாது எல்லாமே பாக்கியம் நான் அதை தான் சொன்னேன் எந்த பொருளை எடுத்தாலும் நாம் என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் சின்ன பொருளாக இருந்தால் கூட அது பல்குத்த உதவுமா அதேபோல் இறைவன் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காரோ அந்த பாக்கியம் எந்த காரணம் கொண்டும் மாறாது கண்டிப்பாக கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமையதான் போகுது சுய வேலை வாய்ப்பு செய்து கொண்டிருக்கிறவங்களாகட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் இந்த முறை லக்ஷ்மி கடாட்சம் ப்ரமோஷன் எனக்கு இல்லை சுவாமி அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும் தேவையில்லாத வம்பு வழக்குகள் நம்ம மேலே இருந்து வந்த கேஸெல்லாம் நிலுவையில் இருந்த கேஸெல்லாம் இப்போ உடைச்சி நம்ம வெளியே வர போகிறோம் நிம்மதியாக ஒரு கேஸ் ரொம்ப நாளாக நம்ம கிட்ட பிரச்சனையில் மாட்டிங்குது அந்த கோர்ட்டில் கேஸு போட்டு இழுத்துட்டு இருக்காங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நாம வெளிவரக்கூடிய காலமாக அமைய போகின்றது மனைவியிடம் இதுவரைந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலக கூடிய காலமாக அமைய போகிற ஐயா மிதுன ராசிக்காரங்கள போய் கேட்டு பாருங்க மனைவியின் கடமனும் மனைவிக்கும் ரெண்டு பேருக்கும் எதுவுமே பேச்சுவார்த்தையே இல்லை இப்போ சும்மா அப்படியே சைலண்ட் மோட்ல போயிட்டு இருக்கு சரிப்பா சரிப்பா அப்படின்ற ஒரு கொள்கைகள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் ரெண்டு பேரும் இப்ப கலந்து ரெண்டு பேரும் பேசி சரி விடுங்க நாமும் பார்த்தலாம் இந்த நாள் எத்தனை நாள் தான் நாமளும் இப்படியே வாழ்க்கை வாழ்த்து நாமும் மாற்றிக்கொள்ளும் நீங்களும் மாறுங்கள் என்று சொல்லக்கூடிய காலமாக அமைய போகிறது மனைவியே சொல்லுவாங்க நீங்கள் ஏங்க கஷ்டப்படுறீங்க விடுங்க நான் பார்த்துக்கிறேன் நான் ஹெல்ப் பண்ணுறேங்க உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதுங்க அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வரக்கூடிய காலமாக வரும் எட்டு என்பது மனைவியும் குறிக்கும் சாமி ஏழும் என்றும் மனைவி குறிக்கும் கணவனதாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும் நோய் நொடி என்று சொல்லக்கூடிய இடமும் அதுதான் தேவையில்லாத வம்பு வழக்கு என்று சொன்னாலும் அதுதான் அந்த இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் போது அந்த தொந்தரவு எல்லாம் விலக போகுதுங்க பயப்படுற விஷயமே கிடையாதுங்க தூக்கி போடுங்க எல்லாத்தையும் தூக்கி போடுங்க அந்த ஒன்றே போது சாமி இறைவன் நம்மளுக்கு என்ன எல்லாத்தையும் அருள் பாலிக்க ரெடி ஆகிட்டாருன்னு தான் சொல்லணும் ஒரே வார்த்தை ரெண்டாம் இடம் தொழிற்சாணத்தை யார் ஒருவதாவது உச்சம் பெற்று பார்வை பதிக்கும் பொழுதே அவங்க எல்லாமே தூள் தான் அடி தூள் என்று தான் சொல்லலாம் கலப்புங்க உங்களில் அதாவது குழந்தைகளால் ஏற்பட்ட வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக அமைப்பு யாது குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலையா இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் கிட்டும் பயப்படுற விஷயம்லாம் கிடையாதுங்க எல்லாம் தடை தடை நம்ம பசங்களுக்கு எதுவுமே திருமணம் நடக்கல சுவாமி அப்படின்றீங்க பாருங்க அந்த திருமணத்துக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகும் முருகப்பெருமானே உங்களுக்கு அருள் பாலிக்க ரெடி ஆகிட்டார் லாபாதிபதி உங்களுக்கு உச்சம் பெறும்பொழுது உங்களுக்கு லாபத்துக்கு குறைவே இருக்காது சாமி லாபாவதி உச்சம் எட்டில் தான் உச்சம் பெறுகிறாரு அப்படி தான் இருக்கும் எந்த இடத்துல உச்சம் பெற்றாலும் பார்வைக்கான மதிப்பு உண்டு கண்டிப்பாக உங்களுக்கு செல்வங்கள் லாட்ரி சீட்டு இது மாதிரி எதனா ஒரு பம்பர் ப்ரைஸோ அல்லது கொடுக்கல் வாங்கலையோ நாம் ரியல் எஸ்டேட் ஏதோ ஒன்று பண்ணி நாம் அதில் விற்பனையில் பெரிய லெவலுக்கு வர்றது மக்களிடையிலே இருந்து வந்த கருத்து வேறு தேங்கப்பட்டது ரொம்ப நாளாக நம்ம கொடுத்துட்டையா அந்த பொருளுக்கான மதிப்பே காணும் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டுருக்கு அந்த இடத்துக்கான மதிப்போடு காணலாம் இந்த முறை நம்மளுக்கு நல்ல ஒரு மதிப்போடு அந்த பாக்கியம் கிடைக்கப் போகின்றது அந்த அதாவது இது மட்டும்தான் இல்லை சுவாமி வண்டி ஆகட்டும் பொருளாகட்டும் எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல மதிப்போடு அந்த பொருள் நம்மக்கிட்ட வந்து சேரப்பொழுது ஒவ்வொரு முறையும் மிதுனராசிக்காரர்கள் பிப்ரவரி மாதம் சரியில்லாமல் இருக்கும் ஆனால் இந்த முறை நன்றாக இருக்கும் என்று தான் சொல்லுவேன் போன முறையெல்லாம் கொஞ்சம் கடினமான காலம் தான் ஆனால் இந்த முறை பிப்ரவரி மாதத்துலேயே அவங்களுக்கு தொடக்கமே வெற்றி என்று தான் சொல்லணும் இந்த வண்டி வாகனங்களில் மட்டும் கொஞ்சம் போக்குவரத்து குறைத்து கொள்ளுங்கள் ஏன்னா டூ வீலரில் போனால் பொறுமையாக போங்க ஹெல்மெட் போட்டுக்குங்க ஏன்னா டிராஃபிக் முன்ன மாதிரிலாம் இல்லை வேகம் என்று சொல்லக்கூடிய அதை மட்டும் குறைச்சிக்க சாமி இந்த நேரத்தில் கொஞ்சம் வேக சமன்பாடு அதிகமாக காணப்படும் செவ்வாய் சொல்லணும் இரத்த காரகனவா வீரிய காரகன் இல்லவா அவருடைய வேகத்தன்மை உச்சம் பெற்றாலே வேகம் அதிகமாக இருக்கும் நம்ம ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இதுல போகுது நாம் குழந்தைகளையும் ரெண்டு என்பது நம்ம பிள்ளை மனைவி எல்லாருமே குறிக்கும் அந்த இடத்துல பார்வை பதிவதால் அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுப்பாங்க வேகத்தை கொடுப்பாங்க கண்டிப்பாக வேகத்தை குறைச்சி நாம் நிதானத்துடன் செயல்பட்டால் எந்த காலமும் நம்மளுக்கு எளிமையான காலம் தான் சற்று பொறுமையுடன் செயல்படுங்க எந்த விதமான பிரச்சனைகளும் நீக்கக்கூடிய காலமாக இந்த முப்பத்தொம்போது நாட்கள் இந்த நாற்பது நாட்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ தான் போகிறோம் நம்மளுக்கும் ஒரு தெளிவான ஒரு உடனே சொல்லுங்களா நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருக்குதுங்க நம்மளுக்கும் ஒரு வீடு இருக்குதுங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றும் இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த அனைத்துவருக்குமே சொல்கிறேன் பட்ட துன்பங்கள் எனக்கே கிடையாது அவை எல்லாம் மாறக்கூடிய காலமாக இந்த காலத்தையே நாம் எடுத்துக்கலாம் ஐயா அஞ்சு ரெண்டுலேருந்தே நம்ம பார்த்துக்கலாம் பதினாலு மூணு வரைக்கும் நம்மளுக்கு அந்த தொந்தரவுலாம் தான் போகுது நோய் நொடியிலிருந்து விலகி நம்மளுக்கு பெரிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக புத்துணிச்சி பெற தான் போகிறீங்க மனதளவில் இருந்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக அமையப்போகுது மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட வள்ளி தெய்வயானை ச என்ன சொல்லுவாங்க வள்ளி தெய்வியானை தெய்வங்களை வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நல்லங்களும் நல்ல முயற்சிகளும் ஈடுபட்டு பெரிய வெற்றியை காண்புங்க நன்றி வணக்கம்